ராகவ் அபி பிடிச்சவங்க இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. அபி வந்து ராகவ் கூப்பிடுறாங்க. ராகவ் உடனே ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, என்ன அபி எப்போ பார்த்தாலும் நீ என்கிட்ட பேசணும்னு தான் சொல்ற, ஆனால் எது பேசினாலும் நீ வந்து உண்மை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, இப்போ என்னதான் பேசணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு கத்துறாங்க. அபி வந்து மனசுக்குள்ளேயே இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம், ராகவ் தானே சொல்லிட்டு கூப்பிட்டோம், இதுக்கு தேவையில்லாம எதுக்கு இவர் இவ்வளோ டென்ஷன் ஆகணும், ஒருவேளை ராகவுக்கு ப்ரெஷர் தான் அதிகமாயிடுச்சோ, சரி நம்ம தான் மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபி மாத்திரை எடுத்து கொடுக்குறாங்க. அபி வந்து இருக்கிற டென்ஷன்ல அந்த மாத்திரையை எடுத்து கொடுக்கும்போது ராகவ் இருந்துக்கிட்டு, நான் ஏற்கனவே இந்த மாத்திரையெல்லாம் போட்டுட்டேன், இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம இந்த மாத்திரையெல்லாம் எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அபி வந்து சரி மாத்திரை போட்டாரு போல, நம்ம அதே இடத்துல வச்சிடலான்னு வச்சிடறாங்க. அந்த டைம்ல அபிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அந்த பையன் வந்து கூப்பிட்டு, என்ன அபி நீங்க இந்த வீட்டை விட்டு போனீங்களா இல்லையா, நீங்க வீட்டை விட்டு போகல அப்படின்னா அந்த வீடியோ வந்து நான் ரிலீஸ் பண்ணிடுவேன், எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. அபிக்கு என்ன பண்றதுனே தெரியாம, யாரா நீ தேவையில்லாம என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு அபி, நீ தேவையில்லாம எதுவுமே யோசிக்க கூடாது, நீ ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு கிளம்பு, இல்லைன்னா நடக்கிறதே வேறையா இருக்கும். இப்ப நம்ம வீட்டுல இருந்தோம்னா ஒண்ணுமே நடக்காது, நம்ம பொட்டிக்கே போலான்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு வேலை பார்க்குறவங்க கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அபி அங்க கிளம்புறாங்க. இதனால என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.